மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. Thank you so much once again. And
Next special thanks goes to Jennifer Sweets and Aram Sei Arakattalai and Building Doctors. So இவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான thanks எங்களுடைய சார்பா. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்முடைய சோஷியல் மீடியா பார்ட்னர்ஸ்.
ஆட் மட்டும் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி எங்களுக்கு சப்போர்ட் பண்ண social media partners Chidambaram Diaries, DK Photography, Chidambaram TN91, Chidambaram பசங்கடா, அப்பா செம பேஜா இருக்குது. அண்ட் கும்பகோணம் பேஜ், கடலூர் 360, நம்ம மயிலாடுதுறை, I love Chidambaram, Chidambaram Creations, Chidambaram எங்க ஏரியா, சிதம்பரம் டேக்ஸ் அண்ட் பண்ணலாம். I hope லைவும் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
Thank you so much. So எங்களோட ஸ்பான்சர்ஸ் அண்ட்
Sri sagodharigal.
Because இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டாக ஒரு ஆளாக ஆர்கனைஸ் பண்ண முடியாது நான் சொன்ன மாதிரி. ஸோ இத்தனை பேருடைய சப்போர்ட்ல தான் இந்த இவ்வளோ பிரம்மாண்டமா நம்ம சிதம்பரம் மக்களுக்காக நடந்துட்டு இருக்கு.
ஸ்ரீமதி.
So without any further delay, நம்ம சிதம்பரத்தோட இந்த live concert, first ever live கான்சர்ட்ல first performance. அதாவது எப்படி சொல்றது, என்னதான் நம்ம வந்து நாகரிகங்கள் வளர்ந்தாலும் நிறைய இடங்களுக்கு நம்ம போனாலும் நம்மளோட தமிழர் கலாச்சாரப்படி அந்த ஒரு வரவேற்பு நடனம் இல்லாம நம்ம வந்து ஆரம்பிக்கிறதா இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு welcome.